இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் ரோமையர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் திருவசனம். அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு. இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் செக்கரியா மற்றும் எலிசபெத்திடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்வோம். இன்று நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் தாங்க வேண்டுமாய் மனமாற ஜெபிக்கின்றேன். இன்றைய முதல் வாசகத்தில் ஆண்டவர் நாம் ஒரு கடனை மட்டும் வாங்க நம்மை அனுமதிக்கிறார். அது என்ன கடன் சகோதரி என்று கேட்கிறீர்களா? அன்பு செலுத்துவதே நீங்கள் செலுத்த வேண்டிய ஒரே கடன் என்று கூறுகிறார். அந்த அன்பு நம் மனதில் இருந்தால் யாருக்குமே நம்மால் ஒரு சின்ன தீங்கும் செய்ய முடியாது நண்பர்களே. நம்மை ஒருவர் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால், ஒரு ஏளனமான பார்வை பார்த்து விட்டால் நமக்கு எவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது. அதே போலத்தானே பிறரின் உள்ளமும். அந்த அன்பு இருந்தால் கணவன் மனைவி உறவில் துரோகம் இருக்காது, கொலை, திருட்டு, வன்மம் என்று எதுவுமே இருக்காது. என்ன சொல்கிறீர்கள்? உண்மைதானே? அடுத்திருப்பவர்களுக்கு அன்பு இருந்தால் நம்மால் ஒரு சின்ன தீங்கு இழைக்க அந்த அன்பானது உங்களை அனுமதிக்கவே அனுமதிக்காது. யார் உள்ளத்தில் அன்பு இருக்கின்றதோ அங்கேதான் திருச்சட்டம், அதாவது இயேசு நிறைவடைகிறாராம். பொதுவாக நம் அன்பு என்பது நம்மேல் இருக்கும், நம் குடும்பத்தார், பிள்ளைகள் இவர்கள் மேல் எல்லாம் இயல்பாக இருக்கும். ஆனால் மற்ற சக மனிதர்கள் மேலும் அதே அன்பு இருந்தால் குடும்பத்தில் சண்டை, பணியிடத்தில் விவாதம் எதுவுமே இருக்காது. கொஞ்சம் டைம் கொடுங்கள், சுட்டிக்காட்டி குத்தி பேசாதீர்கள். யாரையுமே ஒன்று தெரியவில்லை என்பதற்காக மட்டம் தட்டி பேசாதீர்கள். அது அவர்களுடைய கான்ஃபிடன்ஸையே உடைக்கும், அந்த உறவில் விரிசல் விடும். அதே போல ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் பேசாதீர்கள். அது குடும்பத்திலும் சரி, பணியிடத்திலும் சரி. இவங்க ஒருத்தங்க கிட்ட மட்டும்தானே சொல்றேன், நம்பிக்கையானவங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க என்று நீங்கள் நினைப்பது தவறு. உங்களால் அதை சொல்லாமல் இருக்க முடியவில்லை. அவர்கள் மட்டும் எப்படி இருப்பார்கள் என்று நம்புகிறீர்கள்? நிச்சயம் இருக்க மாட்டார்கள். எந்த ஒரு விஷயமும் உங்கள் மனதை விட்டு வெளியே செல்கின்றது என்றால் அது அவர்கள் மனதையும் விட்டு கண்டிப்பாக வெளியே செல்லும். ஆக உங்கள் மனதிற்குள்ளேயே வைத்துக் கொள்ளுங்கள், அதுதான் சரி. காலம் செல்லும், விடை பிறக்கும். இன்றைய நற்செய்தியில் இயேசு கூறுகிறார், தம் உடைமைகளை எல்லாம் விட்டுவிடாத எவரும் என் சீடராய் இருக்க முடியாது என்பதாய். நாம் சற்றே சிந்திப்போம். நம்மால் இவற்றையெல்லாம், நம் உடைமைகளை எல்லாம் இன்று இயேசுவிற்காக விட்டுவிட முடியுமா? விட்டு வருவோமா? நிச்சயம் இல்லை. தந்தை, தாய், மனைவி, பிள்ளைகள், வீடு, வாகனம், படிப்பு, வேலையில் உயர்வு, குழந்தை, திருமணம், வேலை, இவற்றிற்காகத்தான் நாம் தினமும் இயேசுவையே தேடுகிறோம். அதற்காகத்தான் தினமும் இயேசுவிடமே ஜெபிக்கின்றோம். இது தவறா சகோதரி என்று என்னிடம் கேட்கிறீர்களா? நிச்சயம் இல்லை நண்பர்களே. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் மேலான இடத்தில் முதலாவது படியில் நாம் இயேசுவை வைக்க வேண்டும். அதன் பிறகுதான் இந்த உலக காரியமான இவை அனைத்தும் இருக்க வேண்டும். இதுவரை நாம் இப்படி செய்யவில்லை என்றால் அப்படியாக சிந்தித்து மாற வேண்டும். அப்போதுதான் நாம் முழுமையான மனிதனாக மாறுகின்றோமாம். அதுவரை நாம் மிருகமாக இருக்கின்றோமாம் என்பதை இன்றைய வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? இயேசுவே, ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கும் அனைவரும் பேறு பெற்றோர் என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. அவர்தம் கட்டளைகளில் அவர்களுக்கு பெரு மகிழ்வு உண்டு என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. அவர்களது வழிமரபு பூவுலகில் வலிமை மிக்கதாய் இருக்கும் என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. நேர்மையுள்ளோரின் தலைமுறை ஆசி பெறும் என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. இருளில் ஒளியென அவர்கள் மிளிர்வர் என்று கூறினீரே, நன்றி இயேசுவே. அருளும் இரக்கமும் நீதியும் உள்ளவர்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு அருள்தாரும். மனமிரங்கி கடன் கொடுக்கும் மனிதர் நன்மை அடைவர், அவர்களது நீதி நிலைத்திருக்கும் என்று சொன்னீரே. அப்படியான மனிதர்களாய் நாங்களும் வாழ அருள்தாரும் இயேசுவே. இந்த நவம்பர் மாதத்திலே யாரும் நினையாத ஆத்துமாக்கள், உத்தரிக்கிற ஸ்தலத்து ஆத்துமாக்கள், எங்கள் குடும்பத்தில் எங்களை விட்டு பிரிந்த ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கின்றோம். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிரக்கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.